எல்லோருக்கும் வணக்கம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நன்னாளில் இறைவனாலால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்னும் இரண்டு நாட்களில் தீபாவளி வருகிறது. எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இப்போது நாம் காணப்போவது இந்த குரு பெயர்ச்சி. பெயர்ச்சி என்பது ஒரு இடம் விட்டு இடம் செல்வது. அந்த கிரகம் இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு வருவது பெயர்ச்சி. ஆனால் உண்மையில் அந்த குரு மிதுன ராசியில் இருக்கின்றார். அவர் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வருகின்றார். நண்பர்களே, குரு அவருடைய காரகம் என்னவோ, உண்மை, நேர்மை, ஆன்மீக உணர்வு, பக்தி அனைத்தும் அவர் கடைசி வரை எங்கிருந்தாலும் அதைத்தான் செய்ய போகின்றார். அந்த குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அதை பொறுத்தே நாம் பிறக்கும் போது அல்லது இன்றைய உங்களுக்கு குரு திசை நடந்தால் அவர் இருக்கும் நட்சத்திரத்தை பொறுத்து பலன்களை வழங்குவார். இதுதான் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி ஜோதிட முறையில் உண்மையான கருத்து. நட்சத்திர ஜோதிடம் என்று அழைப்போம். இந்த நட்சத்திரத்தின் பலனை எவ்வாறு வழங்குகிறது என்பதை நாம் குரு பெயர்ச்சி பலன் என்ற முறையில் இந்த மிதுன ராசியில் இருக்கும் குரு கடகராசிக்கு பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு முதல் நாள் வருகின்றார் என்பதை பார்ப்போம். இப்போது தீபாவளிக்கு முதல் நாள் வரக்கூடிய இந்த தேதியில் இந்த ராசி கட்டத்தை விட்டுதான் இங்கே வருகின்றார். ஆனால் இந்த ராசி கட்டத்தில் அவர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இருந்தார். திரும்பவும் அவர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் சொந்த நட்சத்திரத்துக்கு தான் வருகின்றார். இந்த நட்சத்திரத்தில் மாறினால் பலன்கள் மாறும். இப்பொழுது பூச நட்சத்திரம் வந்தால் புனர்பூசம் அடுத்து பூன பூச நட்சத்திரம் வந்தால் பலன் மாறுங்க. ஆனா அப்ப இப்ப இருக்கிறது அவர் சொந்த நட்சத்திரத்திலே இருக்காருங்க. யாருக்கெல்லாம் குரு திசை பணத்தை அள்ளி கொடுக்குதோ அவங்களுக்கு சொந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப அள்ளி குடிக்கும், அவ்வளவுதான். இப்ப இந்த குரு நமக்கு இந்த புனர்பூசம் நான்காம் பாதத்தில் திரும்பவும் நாற்பது நாள் இருப்பாருங்க. அது எப்படி இருப்பாருங்க கேட்டீங்கன்னா, ராகு புனர் புனர்பூசம் நட்சத்திரம் என்பது குருவோட நட்சத்திரம். அந்த குரு இந்த குரு குருவின் உபநட்சத்திரம் சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு என்ற உபநட்சத்திரத்தில் வழியாக அவர் கடந்து சென்று வந்து கொண்டே இருக்கிறார் கடகராசி. அப்பொழுது கடகராசியில் இருக்கும் நான்காம் பாதத்தில் முடிந்து பூச நட்சத்திரத்துக்கு வருவார் வருவார் என்றால் குரு ராகுவினுடைய உபநட்சத்திரத்தை தாண்டி வருவார். ஆனால் இந்த முறை குரு என்ன செய்கின்றார், இந்த ராகுவின் உபநட்சத்திரம் கடகராசியில் உள்ள புனர்பூசம் நாலாம் பாதத்தில் கடைசியாக வரும்போது மீண்டும் அவர் பின்னோக்கி செல்கின்றார். நண்பர்களே, இந்த பின்னோக்கி செல்வது என்பது சூரியனை பூமியும் குருவும் எல்லா கிரகங்களும் சுற்றுகின்றன. அதில் இந்த பூமி குரு இந்த இரண்டு கிரகமும் சுற்றி வரும்போது சில நேரங்களில் பூமி குருவை முந்தும் நிலையில் ஒரு பின்னோக்கி நகர்வது போல் வானில் தோன்றும்.
இப்ப நம்ம பஸ்ல போகும்போது மரங்கள்லாம் பின்னாடி போகுது பார்த்தீங்களா, அது மாதிரி தோன்றும். இது உண்மையில் பின்னோக்கி நகர்வு இல்லை, நமக்கு ஒரு மாயை தோற்றம் என்று அறிவியல் கூறுகின்றது. இதனால் எந்த ஆபத்தும் இல்லை. குருவின் கதிர்வீச்சு மனிதனை நேர்முகமாக மாற்றங்களை ஏற்படுத்தாது, எந்த விதமான பிரச்சனையும் செய்யாது. பயமோ வெற்றி தோல்வி என்று யோசிக்க வேண்டியதில்லை என்று அறிவியல் சொல்கிறது. ஆனால் நாம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நம் முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லி வைத்ததை பின்பற்றி நாம் அதை பலன்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த முன்னோக்கி வரும்போது குரு பொதுவாகவே சூரியனும் சந்திரனை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பின்னோக்கி வரும், அதாவது வக்ர நிலையில் அடையும். ராகு எப்பொழுதுமே வக்ர நிலையில்தான் இடமிருந்து வலமாக தான் சுற்றுகிறது. ஆதலால் இந்த வக்ர நிலையில் அடையும் போது அந்த கிரகம் மெதுவாக பின்னோக்கி செல்லும். இப்பொழுது புனர்பூச நட்சத்திரத்தில் குரு ஒரு ராசியில் உங்களுக்கு ஒரு வருடம் இருக்கின்றார் நண்பர்களே. ஒன்பது பாதம் கொண்ட ராசியில் ஒரு பாதத்திற்கு நாற்பது நாள் தான் குரு இருப்பார். புனர்பூச நட்சத்திரம் என்பது நான்கு பாதம் என்பது அங்கே எல்லோருக்கும் அப்படித்தான். இந்த நான்கு பாதம் என்பது நூத்தி அறுபத்தி ரெண்டு நாட்கள் தான் குரு அங்கே இருப்பார் அந்த நட்சத்திரத்தில். அப்படி என்றால் அந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு நாட்கள் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ராகுவின் உபநட்சத்திரத்திற்கு கடகராசிக்கு வந்து பின்னோக்கி செல்லும் போது அவர் திரும்பவும் பூச நட்சத்திரத்துக்கு வருவதற்கு எட்டு மாதம் ஆகிறது. காரணம், எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லும் போது மெதுவாக செல்லும். இந்த மெதுவாக செல்வதை மீண்டும் அவர் அடுத்த நட்சத்திரத்துக்கு வரும்போது அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்வதை தான் அது வக்ரகதி என்று கூறுகின்றோம். இந்த வக்ரகதி என்பது பின்னோக்கி சென்றாலும் சரி, முன்னாடி அடுத்த நட்சத்திரத்துக்கு வந்தாலும் சரி, அவர் எந்த உபநட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அதை தானே நமக்கு செய்ய போகிறது. குரு அவர் இயல்பான குணங்களை தான் தரப்போகின்றார். நீங்கள் பின்னோக்கி நடந்தால் உங்கள் குணம் மாறிவிடுமா? முன்னோக்கி நடந்தால் வேற ஒரு குணம் இருக்க முடியுமா? நீங்கள் எங்கு சென்றாலும் எப்படி நடந்தாலும் எப்படி போனாலும் ஒரே இடத்துல அமர்ந்தாலும் உங்கள் குணம் உங்களிடம் தான் இருக்கும், என்னுடைய குணம் என்னிடம் தான் இருக்கும். அது போன்றுதான் ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய தன்மையை மாற்றாது. அப்ப குருவின் காரகம் என்ன? நேர்மையானவர், உண்மையானவர், சட்டத்திற்கு புறம்பா நடந்தால் தண்டிப்பார், ச தெய்வீக தன்மை உள்ளவர், தியானம், கல்வி, ஆன்மீகம், ஜோதிடம் எல்லாவற்றிற்கும் நல்பலனை செய்யக்கூடியவர், பெரிய தன் பெரிய மனித தோரணையில் இருப்பவர், எல்லோரும் மதிக்கத்தக்க வகையில் போற்றக்கூடிய நபராக இருப்பார். இந்த குரு லக்னத்திற்கு வந்தால் இந்த பலன், இரண்டாம் பாவத்திற்கு வந்தார் அதுக்கு தகுந்தபடி அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த பலனை அவர் வழங்குவார். இப்படி பனிரெண்டு ராசிக்கும் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது அந்த குரு என்ன செய்வார் என்பது அவரவர் ஜாதகத்தில் குரு என்ன செய்கிறார் என்பதை தனிப்பட்டு பார்க்க வேண்டும். இதைத்தான் ஒவ்வொரு ஜாதகம் தனித்தன்மையானது என்பதை முதல் முதலில் நான் வீடியோ போடும்போது சொல்கிறேன்.
ஏனென்றால் குரு என்ற கிரகம் இந்த உலகத்திற்கு எல்லோருக்கும் ஒரே கிரகம்தான். அப்படி என்றால் ஒன்பது கிரகங்களும் எல்லோருக்கும் வெவ்வேறான பலன்கள் செய்கின்றது. இதை எவ்வாறு அறிவது? அதைத்தான் உபநட்சத்திரத்தின் மூலியமாக நாம் அறிய முடியும். என்றால் இந்த குரு இப்பொழுது உங்களுக்கு தீபாவளிக்கு முதல் நாள் இங்கே பெயர்ச்சி ஆகி வருகின்றார் புனர்பூச நட்சத்திரத்துக்கு. அவர் சொந்த நட்சத்திரத்தை இன்னும் நாற்பது நாள் இருப்பார். தனிப்பட்ட முறையில் இந்த குரு பெயர்ச்சி ஆகின்றார் என்பதற்கு பலன் கூற முடியாது. எந்த ராசி இந்த ராசிக்கு நல்லா இருக்கும், இந்த லக்னத்துக்கு நல்லா இருக்கும் சொல்ல முடியாது. அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும் நண்பர்களே. இந்த குரு திரும்பவும் பின்னோக்கி செல்லும் போது என்ன செய்வார் என்பதை பற்றி மட்டும் நாம் இங்கே பார்ப்போம். இப்பொழுது இந்த குரு குருவின் உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு தன்மையை செய்யும். சனியின் உபநட்சத்திற்கு வரும்போது ஒரு தன்மையை செய்யும். ஏனென்றால் இப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் குரு என்பவர் லக்னத்தில் உபநட்சத்திரமாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது உங்கள் குரு திசையே நடக்கிறது. குரு திசை ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு பெயர்ச்சி என்பது எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி, இடம் விட்டு இடம் மாறுவது, நட்சத்திரம் விட்டு நட்சத்திரம், எல்லா கிரகமும் நடக்கிறது. ராகு கேது குரு சனியை ஏன் பார்க்கின்றோம் என்றால் அது நீண்ட நாட்களாக இருந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு மாறுவதால் அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் நாம் அதை பார்க்க முடிகிறது. ஆகவே இன்று நாம் குருவை பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இப்ப குரு திசை நடக்கிறது நண்பர்களே. நீங்கள் குரு திசை நடக்கும்போது இந்த சனி என்ற கிரகத்தில் குரு உபநட்சத்திரத்தில் வரும்போது பணத்தை கொடுப்பார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த புதன் என்ற நட்சத்திரத்துக்கு குரு வரும்போது உங்களுக்கு வேலையை வாங்கி தருவார் என்று வைத்துக் கொள்வோம். கேது என்ற உபநட்சத்திரத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுப்பார் என்று வைத்துக் கொள்வோம். சுக்கிரன் என்ற உபநட்சத்திரத்துக்கு வரும்போது அதே குரு உங்களுக்கு மனவாழ்க்கையை தருகின்றார் என்று வைத்துக் கொள்வோம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரமும் உங்களுக்கு வெவ்வேறான பலன்களை வழங்குகின்றன அல்லவா? எல்லோருக்குமே அப்படித்தான். ஒன்பது உபநட்சத்திரங்கள் தான், ஒன்பது கிரகங்கள் தான். அந்த உபநட்சத்திரங்கள் தரக்கூடிய பலனை ஏற்கனவே இந்த சுக்கிரன் என்ற வீட்டுக்கு குரு வரும்போது இவருக்கு இந்த ஜாதகருக்கு கல்யாணம் செய்திருப்பார். சனி என்ற நட்சத்திரத்துக்கு வரும்போது ஒரு பணத்தை கொடுத்திருப்பார் நன்மை என்று வைத்துக் கொள்வோம் நண்பர்களே. இந்த குரு அப்படியே கடந்து வரும்போது அந்த குரு தசை நடப்பவர்களுக்கு கோச்சார ரீதியாக பலன்கள் மாறிக்கொண்டே வரும். அந்த குரு எந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் இருக்காரோ அதை பொறுத்து. இப்பொழுது இந்த குரு திரும்பவும் வக்ரகதி அடையும் போது என்ன செய்வார்? ஒவ்வொரு உபநட்சத்திற்கும் அதிக நாட்கள் எடுத்துக்கொண்டு பின்னாடி செல்வார். ஏற்கனவே இந்த சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒருவன் தன் தா தாய் தந்தையர் சொன்னதை கேட்டு கேட்காமல் அவன் இஷ்டத்திற்கு நடந்திருப்பான். இந்த குரு செவ்வாய் நட்சத்திரத்துக்கு மாறி கீழே வர வர அவனுடைய சிந்தனையும் செயலும் மாறி பரவாயில்லை நம் மகன் நம் சொன்னதை கேட்டு விட்டான், இனி திருந்தி விடுவான் என்று நடந்து கொண்டிருப்பார். இந்த குரு வக்ரமாகி திரும்பவும் அதே சூரியனுடைய நட்சத்திரம் போது திரும்பவும் அவன் என்ன செய்வான்? அவன் செய்ததை திரும்ப செய்வான். இதைத்தான் வக்ர புத்தி என்று கூறுவார்கள். ஆக மொத்தம் இந்த ஒன்பது உபநட்சத்திரங்கள் என்பது ஒன்பது கிரகங்கள். அந்த ஒன்பது கிரகங்களின் நட்சத்திரத்தில் இந்த குரு எந்த உபநட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அதை பொறுத்தே அந்த நட்சத்திரம் அவங்களுக்கு என்ன பலனை செய்யும் என்பதை பொறுத்துதான் திசையும் புத்தியும் அந்தரமும். அதுதான் விதி, அதுதான் கொடுப்பினை. அதே போன்றுதான் இந்த குருவும் பின்னோக்கி செல்லும் போது மீண்டும் அவன் செய்த அணி செயலை திரும்பவும் செய்ய வைக்கும் போதுதான் வக்ர புத்தி என்றும் அது மெதுவாக செல்வதால் அது சிறப்பான பலனை செய்யும் அல்லது சிறப்பில்லாமலும் செய்யும் என்று கூறுவார்கள். ஆனால் பாஸ்கரா ஜோதிட அஸ்ட்ராலஜி முறையில் உபநட்சத்திரத்தின் முறையில் பார்க்கும்போது குரு என்ற கிரகம் என்னுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவத்திற்கு தொழிற்ஸ்தானத்திற்கு இருக்கின்றார். அந்த கிரகம் அடுத்து பூச நட்சத்திரத்துக்கு வரும்போது அது ஏழாம் பாவமாக அமைகிறது. எனக்கு அந்த நட்சத்திரத்துக்கு மாறும்போது பாதகம் இல்லை. ஒரு சிலருக்கு அதே குரு தொழில் தொழில் அதிபதியாக அவர் தொழிலை கொடுத்தவராக இருந்து பூசம் என்ற நட்சத்திரத்துக்கு வரும்போது அது ஒன்பதாம் பாவமாக இருந்தால் தொழிலில் ஒரு மந்த நிலை ஏற்படும். அது அந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கும் இரண்டு மாதத்திற்கு மட்டும். இப்படி இந்த கோச்சார பலனை அறிவதற்கு தான் குரு இப்பொழுது வக்ரமாகின்றார் என்று கூறுகின்றோம் நண்பர்களே. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான கருத்து சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு கிரகம் ஒருவருக்கு சனி அல்லது ராகு, கேது, குரு இதை நாம் எப்பொழுது பார்க்க வேண்டும் என்றால் அந்த திசை நடந்தால் மட்டும், ஒரு பிரச்சனை என்றால் மட்டும் ஜோதிடரிடம் சென்று அதை என்னவென்று கேட்க வேண்டும். உங்களுக்கென்று தனி ஜாதகம் உள்ளது. இப்பொழுது நம் நாட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பவர் ஒருத்தருக்கு இந்த வக்ர கதியான குரு வக்ரமாகி இருக்கும்போது பிறந்திருப்பார். அவர் புகழோடு இருப்பார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பான காரியங்களாகவும் அவரை மேல் நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கும். அவர் அவர் பல வழிகளில் நல்ல பெயர் எடுத்திருப்பார், புகழ் அடைந்திருப்பார். அது குரு வக்ரமாகும் போது அவர் பிறந்த நாள் என்று எடுக்கக்கூடாது. அப்படி என்றால் அதே நேரத்தில் குரு வக்ரமாகி ஒரு உபநட்சத்திரத்தில் இருக்கும்போது பிறந்த அத்தனை குழந்தைகளுக்கும் அவரை போன்று சிறப்பு இருக்குமா? ஒரு ஏழை குழந்தையும் இருக்கும், அதிலே ஒரு குழந்தை வேலை பார்க்கும், ஒரு குழந்தை வேலை இல்லாமல் இருக்கும். இருபது வயது வரும்போது ஒரு குழந்தை நன்றாக படித்திருக்கும், ஒரு குழந்தை படிக்காமல் இருக்கும், ஒரு கூலி வேலை செய்யும். இப்படி ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒரே சமயத்தில் பிறக்கும் குழந்தைகள் ஒரே குரு எல்லோருக்கும் செல்வந்தனாகுவதில்லை, எல்லோரையும் ஏழையாக்கவும் இல்லை. இது அவரவர்கள் ஜாதகத்தில் குரு என்ன செய்கின்றார் என்று பார்த்து மட்டும்தான் ஒரு குரு நட்சத்திரத்திற்கு வருவதோ அல்லது அந்த குரு உங்களுக்கு பின்னோக்கி செல்லும் போதோ அது என்ன பலன் செய்வது என்று அவரவர் ஜாதகத்தை பார்த்து மட்டுமே சொல்ல முடியும் நண்பர்களே. இந்த வக்ரகிரியை அடையக்கூடியது என்பதை அதிசாரம் என்று அதை பெரிதாக ஒரு பெரிய விஷயமாக பேசுகின்றார்கள். உங்களுக்கு குரு தசை நடக்கிறதா? ஒரு ஜோதிடரிடம் செல்லுங்கள். இந்த குரு இப்போது என்ன செய்ய போகிறார் என்று கேளுங்கள். அதற்கான விளக்கத்தை ஜோதிடர் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார். அது படித்த ஜோதிடராக இருக்க வேண்டும். அந்த விளக்கத்தை கேட்டு அதன்படி நாம் நடந்து கொள்வோம், அதன்படி நாம் செல்வோம். அதற்கு அதற்கு வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை எப்படி மீட்டுக் கொள்வது என்பதை ஜோதிடரும் அறிவுரை சொல்வார். நாமளும் பெரியவர்களிடம் கேட்டு அதை எடுத்துக்கொள்வோம், அவ்வளவுதான். மற்றபடி எல்லோருக்கும் எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆகிறது, அந்த நேரத்தில் அதை பார்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை நண்பர்களே. ஆதலால் குரு வக்ர ரீதியாக பயிற்சியாகி அவர் திரும்பவும் பூச நட்சத்திரத்துக்கு பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டு மாதம் கழித்து திரும்பவும் பூச நட்சத்திரத்துக்கு வருகிறார் நண்பர்களே.
இப்போது ஒருவர் குரு என்ற கிரகம் நான் கூறியது போல் இந்த சனி என்ற நட்ச உபநட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் பிறந்தால் அவருக்கு இந்த குரு என்ற கிரகம் லக்னமாகி சனி என்ற கிரகம் இரண்டாம் பாவமாகி அவர் அந்த பிறவிலேயே அவர் பணம் சம்பாதிக்கக்கூடிய லக்னத்தை விருத்தி செய்யக்கூடிய நல்ல தன்மையை பெறுகின்றார். அதே குரு என்ற நட்சத்திரம் சனியாகி உபநட்சத்திரம் சுக்கிரன் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் அந்த சுக்கிரன் பதினோராம் பாவத்திற்கு உபநட்சத்திரமாக இருந்தால் அவர் தன் சுயமுயற்சியில் பணம் ஈட்டக்கூடிய பெரிய செல்வ செல்வந்தராகி விடுவார். ஆனால் அவருக்கும் இந்த குரு தசை நடக்க வேண்டும். அந்த நேரத்தில் தான் இந்த பலனை தருவார். இப்படிதான் ஒரு பலனை நாம் பார்க்க வேண்டும் நண்பர்களே. எல்லோருக்கும் நன்றி. தீபாவளி சமயத்தில் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு இந்த வக்ரகதி என்றால் என்ன, அது நம்மை என்ன எவ்வாறு ஆள்கின்றது என்பதை பற்றி கூற நான் கடமைப்பட்டுள்ளேன். எல்லோரும் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆதரிக்க வேண்டும். மென்மேலும் எல்லா வீடியோக்களும் போட நான் ரெடியாக உள்ளேன் நண்பர்களே. கேள்விகளை கேளுங்கள். என்னால் முடிந்தவரை இறை அனுகிரகம் இருக்கின்றது. கடவுளர்களால் எல்லாவற்றுக்கும் பதில் கூற அவருடைய அருளோடு நான் பதில் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.